ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம சம்பா ரவை கிச்சடி தாங்க செய்ய போகிறோம். கோதுமை ரவையில் தான் கிச்சடி செய்ய போகிறோங்க. தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாங்க. சம்பா ரவை 1/4 கிலோ எடுத்திருக்கேன். கேரட் பீன்ஸ் ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். நிலக்கடலை 50 கிராம் எடுத்திருக்கிறேங்க. 2 பல்லாரி, ஒரு தக்காளி, 4 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகா சேராது இல்லை வேண்டாம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடலப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளி வந்து ஒரு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய் சேர்த்துக்கலாங்க. காய் வந்து நம்ம இந்த எண்ணெயிலேயே ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விட்டிங்கன்னா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது நல்லா வெந்துடும். பேலன்ஸ் வந்து நம்ம ரவைக்காக ஊற்றுற தண்ணி கொதிக்கும்போது நல்லா காய் வெந்து வந்துருங்க. நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா காய் நல்லா வெந்துடும். காய் வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க நிலக்கடலை சேர்த்துக்கலாங்க. நிலக்கடலை சேர்த்திட்டு ஒரு நிமிஷம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ண வேண்டியது இல்லைங்க. ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரவைக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு டம்ளர் ரவைக்கு நம்ம ஒரு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா ரவை வெந்து வரும். தண்ணி வந்து கம்மியாக வச்சிடக்கூடாது. நம்ம இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நமக்கு ரவை வந்து நல்லா கொதித்து வந்துருச்சு தண்ணி. இப்போ தண்ணி வந்து நம்ம சாதாரணமாக செய்யறதுனா ஒரு கொதியில் நீங்கள் ரவையை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து காய் வெந்து வரணும் அப்படிங்கிறங்காட்டி ஒரு 2 கொதி விடணுங்க. அப்போ தான் காய் நல்லா வெந்து வரும். நான் எடுத்து வச்சுருக்க ரவையை சேர்த்துக்கிறேங்க. ரவை சேர்க்க அப்படியே சைடில் மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா ரவை வந்து கட்டி சேராது. இப்போ நமக்கு வந்து ரவையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் நமக்கு வந்து ரவை ரெடி ஆயிரும். இப்போ நமக்கு பாதி வந்து நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்திங்கன்னா ரவை ரெடி ஆயிரும். நம்ம எப்பயுமே செய்கிற ரவையை நம்ம பெரியவங்களே விரும்பி சாப்பிட மாட்டோம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்தியே சாப்பிடுவாங்க. குழந்தைகளுக்கும் நல்லா கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இந்த ரவைக்கு வந்து சட்னி, பழம் எண்ணெய் வச்சு சைடில் சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லை வெறும் ரவை சாப்பிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து முட்டை வச்சு தாங்க சாப்பிடுவோம். எங்களுக்கு வந்து முட்டை வச்சு சாப்பிட்டா தான் ரொம்ப பிடிக்கும். ரவை வந்து நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சுங்க, கட்டி சேரல. இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். இப்போ நமக்கு வந்து ரவை நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்படி நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா ரவை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். எப்பயும் சாப்பிட்ற ரவையை விட இந்த ரவை மாதிரி சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.